கிரேசி மோகன் அவர்களுடைய அந்த காமெடி சென்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கும். தலைவருடன் அவர் வந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. தலைவர் கூட நிறைய பழகியிருக்காரு. அவர் இப்போ நம்மிடம் இல்லை அப்படிங்கிறது வருத்தமான விஷயந்தான். அவர் தலைவர் Rajinikanth அவர்கள், KS Ravikumar இவங்க சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை மாது பாலாஜி வந்து ஒரு வீடியோவில் பேசியிருந்தார். லிங்கா படத்துக்கு முன்னாடி KS Ravikumar அவர்கள் வந்து கிரேசி மோகனை கூப்பிட்டு தலைவர் ரஜினிக்காக ஒரு கதை பண்ணணும், நீங்கள் கொஞ்சம் வாங்க டிஸ்கஷன் பண்ணலாம் அப்படின்னு கூப்பிட்ருக்காங்க. அங்கே வந்து தலைவர் Rajinikanth அவர்களும் வந்திருக்காங்க. KS Ravikumar, Crazy மோகன், தலைவர் 3 பேரும் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைமில் கிரேசி மோகன் என்கிட்ட ஒரு கதை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு 3-4 குழந்தைங்க இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. ஒருத்தருக்கு காலேஜில் சீட் கிடைக்கல, இன்னொருத்தருக்கு வில்லன் கூட ப்ராப்ளம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது.
மோகன் ஒரு கதை சொன்னான். ஒரு அப்பா ஒரு அம்மா, அவங்களுக்கு 3-4 குழந்தைங்க. அந்த குழந்தைகள்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ராப்ளத்தில் இருக்கு. ஒன்றுக்கு சீட் கிடைக்கணும், ஒன்றுத்துக்கு கல்யாணம் ஆகணும், இன்னொரு பொண்ணு காலேஜில் ரேகிங் ப்ராப்ளம், ஒரு வில்லனோட பிரச்சனை, இது மாதிரி ஏகப்பட்ட ப்ராப்ளம்.
இப்போ கதையில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க அப்பா அம்மா அந்த 3-4 குழந்தைங்க அவங்க வந்து அப்படியே காரில் போயிட்டுருக்காங்க. போகும்போது ஆக்சிடெண்ட் ஆயிடுது. ஆக்சிடெண்ட் ஆனவுடனே அந்த அப்பா வந்து இறந்துடுறாரு. அதாவது தலைவர் கேரக்டர்.
நாளைக்கு கார்ல போயிட்டே இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆகி அந்த ஃபாதர் இறந்து போய் கீழே விழுந்துடுறாரு. அதான் Rajini ரோல். இறந்து போயிட்டு வெளியில வந்து பாக்குறா அந்த குடும்பம் அப்படியே அழுதுட்டு இருக்கு.
ஸோ அந்த கேரக்டர் இறந்த பிறகு பேயா வந்து அவங்க ஃபேமிலியை எப்படி காப்பாற்றுறாங்க அப்படிங்கிறது தான் கதை அப்படின்ன உடனே தலைவர் வந்து, என்ன சார் நீங்கள் இப்படி முதல் சீன்லேயே காரில் போகும்போது ஆக்சிடெண்ட் ஆகி நான் இறந்துட்டேன்னா என்னுடைய ரசிகர்கள் வந்து எப்படி அதை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு தலைவர் கேட்டிருக்காரு.
Rajini சொன்ன ஃபர்ஸ்ட் சீனே நான் வந்து இந்த மாதிரி ஒரு குடும்பத்தோட போறேன், ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிடுறேன், என்னோட ரசிகர்கள் எப்படி சார் ஏத்துப்பாங்க அப்படின்னு.
உடனே இல்லை சார் இது வந்து சூப்பராக இருக்கும், அதாவது நான் வந்து இதுக்கு டைட்டில்லாம் கூட யோசித்து வச்சுட்டேன், படையப்பா மாதிரி பேயப்பா அப்படின்னு அவர் சொன்னாராம். உடனே தலைவர் உட்பட KS Ravikumar எல்லாருமே பயங்கரமாக விழுந்து விழுந்து சிரித்தாங்களாம். இந்த சம்பவத்தை சமீபத்தில் KS Ravikumar பகிர்ந்திருந்தார். அந்த விஷயத்தை தான் மாது பாலாஜி வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருந்தாங்க.
இல்ல சார் நான் டைட்டில் கூட பிரமாமா யோசிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு மோகன் சொன்னான். படையப்பா மாதிரி பேயப்பா அப்படின்னா புரண்டு புரண்டு சிரிச்சார் Rajini. சார் இது வேண்டாம் சார், இது வந்து சமீபத்துல ரவிக்குமார் சார் என் கூட ஷேர் பண்ண.